புத்தகத்தெல்லாம் முழுசாக படிச்சிருக்காரு. எனக்கு புத்தக கண்காட்சி இருக்கிறதால கிட்டத்தட்ட இப்போ 15-20 புத்தகம் கொண்டு வர்றதால தொடர்ந்து வேலை நெருக்கடி நாளையிலேருந்து ஆரம்பிக்குது. அதனால் தம்பி வசந்த் புத்தகத்தை என்னால் படிக்க முடியல. ஆனாலும் எனக்கு படிக்கணும்னு தோணலை. ஏன் தோணலை அப்படின்னா, இல்லை ஏன் தோணலைன்னா அதுக்கு ஒரு வேற ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, அவன் புத்தகம் எழுதுறது எனக்கு பெரிய சந்தோஷம்தான். ஒரு ஒரு அது எப்படி இருந்தால் என்ன படித்தா அப்படியா?
சார் மைக் மட்டும் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
அங்கே நிறைய பேர் கேட்க
ஆரஞ்சு கலர்
ஓகே.
அந்த ஆரஞ்சு கலர்
இந்த மைக் சார்.
இப்போ இந்த ஓகே படித்தா ஒருவேளை ரொம்ப நல்லா இருந்துச்சு, நான் வந்து பாராட்டுறதா இருந்தா அவன் அவங்க ஆள், அதனால் ரொம்ப புகழ்ந்துட்டா அப்படி அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
அதை பிடிச்சிட்டீங்கன்னா.
இப்படி ஒரு காரணமா? ஏப்பா, உலகத்திலே இப்படி ஒரு காரணம் சொல்ல மாட்டேன்.
இல்லைப்பா, உண்மைப்பா, உங்களுக்கு தெரியாது. படிச்சுட்டு சரியில்லை அப்படின்னு ஏதாவது விமர்சனம், நான் வந்து ரொம்ப கரார் பெருவழி, கட் அண்ட் ரைட்டாக சொல்லுவேன். அது அவனுக்கு தெரியும் ஃபுல்லாக. ஏதாவது சொல்லணுன்னா அப்புறம் வந்து அது வந்து பேர் இவனுக்கு இவ்வளோ நாள் கூட இருந்தால் இவன் பேர் இப்படி பேசுகிறான் பாருன்னு சொல்லுவாங்க. அதனால் உண்மையிலே அதுதான், அதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வசந்த் ஒரு புத்தகம் எழுதுறது எனக்கு அவன் எழுதுறதே ஒரு சந்தோஷம் தான். அவனை பார்த்து ஒரு புத்தகம் இப்படி நிகழ்த்துக்கிறது எனக்கு உண்மையிலே இந்த நிகழ்ச்சி எனக்கு வந்து ரொம்ப அளப்பற்ற மகிழ்ச்சி. எனக்கு காரணம் என்னென்னா, வசந்த் வந்து முதல் முறையாக அவன் குரல் வந்து எனக்கு ஒரு 2020 வாக்கில் வந்து கேட்டது. எனக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அவர் வந்து பாலுமகேந்திரா நூலகத்தில் முதல் முறையாக என்னோட ஒரு வருஷம் வந்து என்னுடைய நூலகத்தை பார்த்துக்கிட்டார். நூலகத்தை வந்து அவன் பராமரித்து பார்த்துக்கிட்டார். என் கூட இருந்தவர் ஒரு வருஷம் வந்து என்னுடைய நெருக்கமாக இருந்தார். அந்த அதனால் வந்து நெருக்கி நான் அவனை பார்த்துக்கேன். அதுவும் இந்த அவர் ஏன் வசந்த் எனக்கு பற்றி சொல்லணுன்னா, இந்த நிறைய இளைஞர்களை பார்க்குறேன். இந்த தருணத்தில் வந்து நிறைய பேர் பார்க்குறேன். ஆச்சரியமாக இருக்குது. நிறைய பேர் வந்து பேசவே ரியாக்ஷனே இருக்காது. நிறைய பேர்கிட்ட ஃபேஸில் எந்த உணர்ச்சியும் இருக்காது, ரியாக்ஷனும் இருக்காது, எதை பற்றின ஞாபகங்களும் இருக்காது, தேடலும் இருக்காது. ஆனால் ஒரு விதமான பிளைனாக ஒரு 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 அக்ரஸிவ் மட்டும் இருக்கும். அது மாதிரி புதுசாக வரக்கூடிய ஒரு நிறைய இளைஞர்களை நிறைய பேர் நான் பார்க்குறதுல தெரியும். ஆனால் வந்து அதே அளவுக்கு அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு குறைந்தபட்சம் சில பேர் இருக்காங்க. நம்ம காலத்தில் நம்ம எப்படி இருந்தோமோ, நான் இந்த 21 வயசில் நான் எப்படி இருந்தோம், அதை விட அதி அற்புதமான இளைஞர்கள் சில பேரை பார்க்குறேன் நான். என் கூட வர்றதில் பார்க்குறது. அதில் வந்து வசந்த் தான் முதன்மையாக நான் பார்த்தது. நான் ஃபஸ்ட்டு பார்த்தது முதன்மையாக.
எப்படின்னா, முதல் தடவை எனக்கு என்ன, இப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒருத்தருக்கு ஒரு வருஷம்தான் லைப்ரரியை பார்த்துக்கிறதுக்கு. அவங்களுக்கு நான் ஒரு குறிப்பிட்ட சம்பளம், ஒரு வருஷம் மட்டும் இருக்கணும், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீயா போயிடணும். ஆனால் ஒரு வருஷம் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி வரும்போதே சொல்லிவிடுவேன், பாதியில் வந்து உதவி இயக்குனராகவும் போகக்கூடாது. ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் இப்பயே போயிடு, முதல்ல இன்டர்வியூலேயே சொல்லிடுவேன், இது வந்து உனக்கு இதை பார்த்துக்கிறதுக்கு வந்து ஒரு தனி இது தேவை, அது இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி ஒருத்தர் ஒரு வழக்கண்டானோடய நான் ஒரு அறிவிப்பு விட்டேன். அப்போ எனக்கு ஒரு கால் வருது, இதே மாதிரி சார் நான் வர்றேன், இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன் வர்றேன் அப்படின்னாரு. எனக்கு யார் இது மாதிரி ஃபோன் பண்ணாலும் எனக்கு ஒரு டவுட்டாக இருக்கும், ஒருவேளை நம்மளை இவங்களை வேவு பார்க்குறதுக்கு யாராவது வச்சு அனுப்புகிறாங்களா? ஏன்னா நான் நிறைய பொலிட்டிக்கலாக நம்ம வந்து பெரியார் அம்பேத்கர்லாம் எழுதிட்டு நம்ம இது மாதிரி சில பேர் இது மாதிரி வருவாங்களே, அதனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு சின்ன எப்பவுமே டவுட் இருக்கும், எல்லா எழுத்தாளருக்கும் அதுக்கு இருக்கும் அது. அப்படின்னு நான் யோசிச்சு, சரி வாப்பா நேராக வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். அப்புறம் நான் கேட்கப்போ வந்து முதல் சொன்ன ஒரு ஒரு என்ன உங்களை வாழ்க்கை லட்சியம்? நான் சொன்னேன், முதல்ல சொல்லிட்டேன் இந்த மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர். இல்லை சார், நான் எழுத்தாளராக வரதான் எனக்கு வாழ்க்கையில் எழுதணும் அப்படின்னு. எனக்கு ஃபஸ்ட் டைமாக எழுதணும் எழுத்தாளராகணும்னு சொல்லக்கூடிய முதல் முறையாக ஒரு முதல் தலைமுறை ஒரு பையனை வந்து அதுக்காக தான் தேடலோடு வந்தேன் அப்படின்ற ஒரு அர்த்தம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறது வசந்த் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தாலும் உடனே இயக்குனர் ஆகணும், உடனே என்னை வெற்றி மார்ட்டை கூப்பிட்டு போவாங்க. வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும், பெரும்பாலும் இங்கே வந்தால் வெற்றி மார்ட்டை சேர்ந்துடலாம் அப்படின்னு. அதனால தான் முதல்ல ஸ்ட்ரிக்டாக சொல்கிறது. அப்போ நான் வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்கிறேன். அவன் சொன்னதே அதை பற்றி எந்த ஒரு வெற்றி மாட்ட சரி எதுவுமே இல்லை. அவன் வந்து எந்த நோக்கமோ தெரியல, பேசும்போது தெரிஞ்சிடல. சொன்னதே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நான் ரைட்டர் ஆகணும் அப்படின்னு. அந்த சொன்னது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் தொடர்ந்து அவன் செயல்பட்ட விதம் ஒரு வருஷம் அவன் பார்த்துட்டு இருக்கும். இது வரைக்கும் என்கிட்ட நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட, சிறு இது கூட இல்லை அவங்ககிட்ட சொல்ல முடியாது. பர்ஃபெக்ட்னா டிசிப்ளின்னா அப்படி ஒரு டிசிப்ளின். இந்த தருணத்தில் நான் வந்து இந்த டிசிப்ளின் அடையிறதுக்கு கிட்டத்தட்ட 15-20 வருஷம் ஆச்சு. நாங்களாம் காட்டு செடி மாதிரி அப்படியே கண்ணா முன்னான்னு வந்து நம்ம தலைமுறை நம்மளாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. நாங்களாம் கிராமத்துல நாங்கள் ஃபுல்லாக ஒரு இடத்துல போய் எப்படி பேசணும், எப்படி பழகணும், அதெல்லாம் நமக்கு யாருக்கும் தெரியாது. அப்படியே வந்து எப்படி ட்ரெஸ் பண்ண கூட எனக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் வந்து இந்த நகரத்துக்கு வந்து நம்ம அதை பயிர்ந்து ஒவ்வொருத்தர் எப்படி பழகணும், எப்படி பேசுறதுன்னு கற்றுக்கிறதுக்கே எனக்கு வந்து பல வருடம் ஆச்சு. ஆனால் வசந்த் வரும்போதே பர்ஃபெக்டாக ஒரு இளைஞன் எப்படி இருக்கணுன்றதுக்கு உதாரணமாக அப்படி டீட்டெயில் தெளிவாக இருந்தேன். ஒரு நல்ல சிறந்த ஒரு இளைஞன் எப்படி இருக்கணும் அப்படி இருந்தால் அப்படி டிஸ்டில்டாக இருந்தா அப்படி பர்ஃபெக்டாக பேசுகிறதும் சரி, அளவாகவும் பேசும், அப்படி செயலும் சரி தான். கரெக்டாக எந்த ஒரு சின்ன மார்க் இருக்காது. ஆனால் அப்பப்போ நடுவில் வந்து ரொம்ப அப்செட்டாக இருப்பான். என்னன்னு கேட்கும்போது அவன் பதில் சொல்ல. அப்புறம் தான் ஒரு தடவை கேட்டால் வந்து இது மாதிரி ஃபேமிலியில் வந்து பலதரப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது, அவங்க அப்பா பற்றி நிறைய அந்த ஃபேமிலி சம்திங் டிஸ்பியூட்டு, அவங்க அப்பாவுக்கு இந்த ஒரு சங்கடங்கள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்டான். அந்தளவுக்கு ஒரு இருந்த வசந்த் வந்து அதனால தான் எனக்கு பிடிக்கும்னு தோணல. இவன் என்ன செஞ்சாலும் வந்து இவன் சிறப்பாக தான் செய்வான், இவன் சரியாக செய்வான் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னாடி எனக்கு என்னென்னா, இவன் கூட்டத்துக்கு இவ்வளோ பேர் வருவாங்களா? ரெண்டு விஷயம் எனக்கு ஒரு இருந்தது. என்னென்னா வந்து முதல்ல வெற்றிமாறன்ட்ட போய் ஒரு வருஷம் வந்துட்டு அப்புறம் வெற்றிமாறன்ட்ட வந்து ஒரு டிமாண்ட் இருந்தது. என்கிட்ட சொன்னால் சரிப்பா நீ கரெக்டாக நீ ரொம்ப தகுதியான ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்திருக்கிற நாகராஜ் தான் கேட்டார். நாகராஜ் மூலமாக தான் அவன் அவர் உதவி இயக்குனராக வந்து கேட்டா அப்படியே சரின்ட்டு நான் டைப் படிக்கிறேன்னு. அப்போ சேர்த்துட்டாலும் எனக்கு இவன் அங்கே போய் என்ன பண்ணுறான்னு தெரியாது. இவன் அங்கே நல்ல பேர் என்ன நம்ம கிட்ட இருக்கிற கரெக்டாக இருக்கான். ஆனால் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது அவன் அங்கே போய் வெற்றிமாறன்ட்ட என்ன திட்டு வாங்குறானோ இல்லை கூட இருக்கிற அசிஸ்டன்ட் கோ டேரக்டர்ஸ்லாம் எப்படி என்ன பழகுறான் அப்படின்னு நமக்கு தெரியாதுல்ல. ஆனாலும் ஒரு டவுட் இருக்கும். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே வந்து திரண்டு வந்துருக்கிறது மூலமாக வந்து இந்த நிகழ்ச்சி இத்தனைக்காக வந்து இப்போ தான் சமீபத்தில் விலகியிருக்கான். ஆனாலும் வந்து அந்த டீமே அப்படியே வந்திருக்காங்க என்னங்கிறது ரொம்ப அது எனக்கு ஒரு அதுவும் பெருமையாக இருக்குது. இங்கே வந்து அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. இந்த டீம்லேருந்து கரெக்டாக எனக்கு இங்கே கிட்டத்தட்ட நம்ம லைப்ரரியில் இருக்க மாதிரியே இருக்குது. வந்து எல்லோரும் வந்துருந்து இங்கே வந்து உண்மையிலே நான் ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்கிறேன். குறிப்பாக வந்து சிறை இயக்குனர் சுரேஷுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி அவர் அவ்வளோ பிஸியாக இருக்கார், ஆனாலும் வந்து இங்கே தேடி வந்திருக்காரு. அதே மாதிரி நீ காலம் ஃபுல்லாக நாகராஜுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கணும். நாகராஜ் தான் அவங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கையை வந்து கொஞ்சம் ஒரு அவரும் வந்திருக்காரு. இங்கே நாகராஜ் வந்திருக்காரு. வந்து நாகராஜ் அவனை மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து உருவாக்கியிருக்காரு.
நான் சொல்லி ராபர்ட் சாரும் சார் கிட்ட
அதான் அதே மாதிரி ராபர்ட் சார் பற்றி நான் தனியாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ராபர்ட் சார் எங்களுக்கெல்லாம் பெரிய சீனியர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியவர். பல பேரை உருவாக்கி எங்கள் டான் எங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய தலை பாலுமகேந்திரா சாரால் வந்து அவருடைய பட்ட அவர் தான் வந்து இங்கே எல்லாத்திலும் எங்கள் எல்லாருக்கும் வெற்றிமாறன் எல்லாருக்கும் பெரிய டானாக இருக்கிறவர் அவர் தான். ஆனால் அவர் வந்து சிம்பிளாக வந்து பின்னாடி உட்காந்துருக்கிறது எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது. அவர் மேடையில் கொண்டு வந்து உட்காந்துருப்பாரு, ரொம்ப எங்களெல்லாம் அவமானப்படுத்துகிற இன்றைக்கி. ஆனால் ஏற்றுக்க மாட்டார். அவர் வந்து சிம்பிளாக இருப்பார். ஆனால் அவர் வந்து ஏஜ் ஆகிடுச்சுன்னா சொல்லி நம்ம யாராவது அதை நினைப்பார் அது. ஆனால் ராபர்ட் நீங்கள் தான் எல்லாருக்கும் வழிகாட்டி, பல பேரை உருவாக்கினால் வந்து எவ்வளோ பேர் எனக்கு ஒருத்தருக்கு நெருக்கமாக இருந்தார், ஞானின்னு. அவர் எங்கள் குரூப்பில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன வந்து அடிக்கடி ராபர்ட் பற்றி தான் சொல்லிட்டு இருப்பார். அவர் அங்கே அவர் வெற்றிமாறனுக்கு முன்னாடி சீனியர், அவர் ஞானசம்பந்தம்.
ஞான சம்பந்தம்.
அவர் வந்து ஒரு மூச்சுக்கு முன்னொரு தடவை ராபர்ட் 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 தான் வந்து சாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ராபர்ட் வந்து இங்கே வந்திருக்கிறது தான் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பு. அவர் இவங்களுக்கெல்லாம் வரணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஒரு புதுசாக வர்ற பையன் வந்து புத்தகம் எழுதுறான் அதெல்லாம் வரணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அவர் வந்திருக்கிறது இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு இவங்கெல்லாம் இந்த சந்தோஷம் தான் எனக்கு தேவை. அதை தாண்டி இந்த புத்தகம் வந்து ஒரு பெரிய எனக்கு வந்து கூடுதல் தான். இப்போ நிச்சயம் ஒரு நல்லா பார்க்கவே தெரியல ஒரு விதை வந்து சிறப்பாக இருந்துட்டு இங்கே நிறைய நம்ம லைப்ரரி சம்மந்தப்பட்ட பாக்கியராஜன் நம்ம லைப்ரரி ஆள் தான். அன்பும் வந்து வசந்துக்கு அப்புறம் அன்பு என் கூட வந்து தான். இவங்க ரெண்டு பேரும் காலைல 7 மணிலேருந்து 9 மணிக்கு என் வீட்டில் டிஸ்கஷன்.
கரெக்டாக துல்லியமாக வருவாங்க. கரெக்டாக 7 மணி 7 மணிக்கு சர்க்கிள். நான் அதை வச்சு தான் கணிப்பு ஒரு ஆளை வந்து எப்படி டிசிப்ளின். ஒரு வாழ்க்கையில் ஒருத்தர் முன்னேறணும்னா டைம் டிசிப்ளின் அது எவன் கீப் பண்ணுறான்னா அவன் நிச்சயம் நீங்கள் எத்தனை அடி அடித்தாலும் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறிடும். சரியாக 7 மணிக்கு வருவாங்க. வசந்தாவது பரவாயில்ல பைக்கில் வந்துடுவான். அன்பு வந்து லைப்ரரியில் தங்கியிருப்பான். லைப்ரரியிலேருந்து என் வீட்டுக்கு கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் நடந்தே வருவான். காலைல எத்தனை மணிக்கு எழுந்திருப்பான்னு தெரியாது, அவங்ககிட்ட வண்டி இல்லை. நடந்தே வந்து கரெக்டாக 7 மணிக்கு கதவை திறக்கும்போது ஃபுல்லாக வந்து அவங்க இருப்பாங்க. 7 to 9 வரைக்கும். அதுக்கப்புறம் அவங்க லைப்ரரிக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு டிசிப்ளின். நான் இந்த தலைமுறையில் எனக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. அன்பு வந்து உண்மையிலே வந்து ஒரு காலத்தில் வந்து இன்றைக்கி எப்படி இல்லை, நான் வந்து கண்டிப்பாக நிச்சயம் ஒரு சரியான விதை. இது மாதிரியான சரியான விதைகள் வந்து நான் லைப்ரரியில் வந்து என் கூட இருந்தது வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையான விஷயம். இந்த நாவல் இதை பற்றி ஒரு 2 வார்த்தையாவது சொல்லாமல் முடிக்கணும்னா வந்து இது எனக்கு இதுவாக இருக்காது. அதே மாதிரி என்னுடைய இதில் நாதன் பதிப்பகத்தில் ஒரு சைக்கிள் மூர்த்தின்னு ஒரு முதல் சிறுகதை தொகுப்பு நம்ம நாதன் பதிப்பகத்தில் தான் போட்டோம். எனக்கு இந்த பொண்ணு யாரும் போட்டுருங்க, ஏன் நம்ம கிட்ட கொடுக்கல எனக்கு பெரிய டவுட். ஏன் நம்ம கிட்ட கொடுக்கல? நான் உண்மையில அந்த அந்த நான் இப்போ சீரியஸாக இருந்த பதிப்பை நான் கம்மியாக தான் வந்து ரெண்டாவது எடிஷன் போடலை, எனக்கு கோபமாக இருக்கு ரெண்டாவது எடிஷன் போடலைன்னு சொல்லிட்டு வந்து. ஆனால் இப்போ வந்து நான் ஓரளவுக்கு பதிப்பு கொஞ்சம் பெருசாக வளர்ந்துச்சு. தம்பி கவலைப்படாத, சிறப்பாக வந்து அடுத்த நாவல் கண்டிப்பாக நம்ம தான் போடுறோம். அவசியமாக வந்து நீ கண்டிப்பாக கொடுத்துடணும். வந்திருந்த அனைவருக்கும் நான் வசந்த் சார்பாக நன்றி. ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த சுகர் பற்றி யாரோ சொன்னார், ஜெகதீசன் தான் சொன்னார்னு நினைக்கிறேன். அந்த சுகர் வந்து நம்ம நிறைய உழைக்காததால வருதுன்ட்டு. உழைக்காததால் மட்டுமே வரல. நிறைய பேர் அதுக்கு விஷயம் இருக்கான்னா எனக்கு உண்மையில ஆச்சரியம். இதெல்லாம் எதுவுமே கிளியரான ஒரு இது கிடையாது. ஆனால் ஒரு நாள் நான் பார்க்குற திடீர்னு பார்த்தா ஒரு 2012 10லையோ ஒரு 9 7 8லையோ தேனாம்பேட்டில் ஒரு பெரிய பில்டிங், அகோடான்னு ஒரு பில்டிங். கேட்டால் நீரிழிவுக்குன்னு இவ்வளோ பெரிய, நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய பார்த்துட்டு இப்போல்லாம் நிறைய இருக்குது ஹாஸ்பிட்டல், சர்வசாதாரணமாக இருக்குது. நீரிழிவுக்கு எதிராக இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுறான் வந்து இவ்வளோ பில்டிங் கட்டுறான், ஆச்சரியமா இருந்துச்சு. நான் 2000 துவக்கத்தில் நினைக்கிறேன். இதுக்கு எதில் இதில் அதில் என்ன பெரிய வருமானம் இருக்குது இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுறான்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் பல பில்டிங் வந்து அதே மாதிரி வர ஆரம்பிச்சிது. இதில் அப்போ அவங்க நிறுவனால என்னதான் வருமானம் கொடுத்தாலும் இவ்வளோ, ஆனால் வந்து இது எல்லாமே திட்டமிட்டு வந்து முன்கூட்டியே உருவாக்கப்பட்டதான்ற மாதிரி ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா 2000க்கு பிறகு நான் கல்ச்சுரல் அடையாளங்களில் பார்த்தீங்கன்னா, வாழ்வியலில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து காஃபி ஷாப் வந்து 2000க்கு அப்புறம் தான் வந்துச்சு. நிறைய வந்து மால் தேட்டர்ஸ் நிறைய வந்து 2000க்கு அப்புறம் தான் வந்துச்சு. நிறைய வந்து ஐடி, இது எல்லாமே ஒன்று. நிறைய வந்து நீரிழிவு பில்டிங்களும் நிறைய வந்து மருத்துவமனை, இது எல்லாமே ஏதோ ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்காக தான் இருக்குது.
இதில் எதனால் இது ஒரு திட்டமிட்டதா இல்லை தானாக வர்றதான்றது தெரியல. ஆனால் ஒரே நேரத்தில் எப்படி ஒரே காலகட்டத்தில் எப்படி இவ்வளோ தூரத்துக்கு வந்து இவ்வளோ எல்லாருக்குமே வந்து இது இருக்குது. ஏன்னா இதுக்குள்ளேயே இருந்திருக்கு, கம்மியாக இருக்கும். ஆனால் எப்படி இது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த விதத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு புத்தகம், நோய் சார்ந்த புத்தகங்கள், அது சார்ந்த வந்து ஒரு நாவல், அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வோடு வர்றதுங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான விஷயம். தொடர்ந்து வசந்த் எழுதணும். வசந்த் மாதிரியான இளைஞர்கள் வந்து, நான் இன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னேன், ஒரு பையன் வந்து சொன்னான் என்கிட்ட வந்து, ஒருத்தர் நல்லா எழுதக்கூடியவன் என்னை வந்து பார்க்கும்போது வந்து எழுதலை. என்னடா கேட்டால், இல்லை சார் வேறு நான் தீவிரமாக டைரக்ஷன் தான் ட்ரை பண்ணிட்டுருக்கேன். அது நானும் அப்படி தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு சினிமாவில் சேர்ந்து எழுத நல்லா வரும், எழுதணும்னு தான் என்ன வந்தது. 4 கதை எழுதிட்டு நிப்பாட்டேன். என்ன எழுதுனா சினிமாவில் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு எல்லாம் பயமுறுத்துனா மட்டும் நானும் அப்படி நினச்சிட்டேன். ஆனாலும் எழுதாமல் இருக்க முடியல. இந்திரகுமார் அப்படின்ற பேரை தினமணியில் ஒரு கட்டுரை ஏதோ எழுது, சரி நம்ம பிழைப்புக்கு ஏதாவது ஒன்று சொன்ன யாரும் எழுத முடியல. உலக சினிமா பற்றி கட்டுரை இல்லை, இந்திரகுமார் இந்திரஜித்ன்ற பேரில் திரைக்கதை பற்றி இல்லை. ஏன்னா வந்து எழுது அஜயன் பாலான்ற பேர் டேரக்டராக தான் வரணும் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு. அஜயன் பாலா கதை திரைக்கதை வசனம் இயக்குனர் அப்படின்னு. அதனால் புத்தகம் எழுதி வாழ்க்கையை வீணடிச்சுக்க விரும்பலை அப்படின்னு தான் நான் முடிவு பண்ணேன். ஆனால் காலம் வந்து நானும் டைரக்ஷன் 4 வருஷம் முட்டி மோதி பார்த்து எல்லாத்தையும் எழுதுறதுல நிற்க வச்சு. எவனும் நம்மக்கிட்ட கதை கேட்கறது, கதை கேட்டு எல்லாம் நல்லா இருந்தாலும் படம் கதை நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது, சூர்யா விக்ரம் எல்லாருமே ட்ரை பண்ணி எல்லாமே படம் வந்து எனக்கு இளையராஜா கூட சொன்னார், கம்பெனி சொன்னார், முடியல. கடைசியில் வேறு வழியே இல்லாமல் சரின்னு ஒரு நாள் வந்து பாதி எழுதி வச்சதை வந்து ஒரு இவன் நம்ம ராம் ரூமுக்கு வந்தான். அவன் தான் இந்த பைசைக்கிள் தீஸ் வந்து இது எழுதி முடிச்சா இதை முடி அப்படின்னா அதை எழுத ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் எழுதுறது எல்லாமே ஒரு பக்கம் டைரக்ஷன் எதுவும் வாய்ப்பு கிட்ட ட்ரை பண்ணி கிடைக்கல, இன்னொரு பக்கம் நான் எழுதுனது எல்லாமே பெரிய பெரிய வெற்றி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரைட்டிங் மூலமாக தான் திரும்ப நான் வந்து அப்புறம் விகடனில் என்ன பார்லன் பிராண்ட் எழுதினேன், என்ன எல்லாமே கிட்டாகி அதுக்கப்புறம் நாயகன் விகடனில் என்னை கூப்பிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நான் சினிமாக்குள்ளே ஒரு ரைட்டராக வந்து உள்ளே வந்து அப்புறம் இப்போ டைரக்ட் பண்ணுறேன். என்ன சொல்கிறேன்னா, அப்போ தான் நான் ஒன்று கண்டுபிடிச்சேன், வாழ்க்கையில் நமக்கு எது வருதுன்றது தெரியாது. நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம், நம்ம இதுக்கு தான் லாய்க்கு, இதுதான் நம்ம வாழ்க்கையை காப்பாற்ற போகுது, இதுதான் லட்சியம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த அமெரிக்க முன்னேற்ற புத்தகங்கள்லாம் அதில் கொண்ட கொள்கையிலேருந்து விலகாது, அதே குறிக்கோளாக இரு அப்படின்னு நார்மன் வின்சென்ட் பிள்ளை மாதிரி நிறைய பேர்லாம் உசுப்பேத்தி நம்ம வந்து அதே டைரக்ஷன் தான் ஒரே குறி முன்னேறில் இருப்போம். ஆனால் வாழ்க்கை அது இல்லை. எது எப்போ நடக்குன்றது எந்த திசையிலும் வந்து வழிகாட்டில் தேடுதலும் இல்லை. ஆனால் வேற ஒன்று நம்ம பக்கத்திலே இருக்குது, அது நமக்கு தெரியாது.
ஆனால் அது சூட்சமமாக நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒன்று சொல்ல ஒன்று பாராட்டுவோம், ஆனால் நம்ம கண்டுக்க மாட்டோம். ஆனால் அங்கே தான் நீ இருக்க அப்படிங்கிறது உனக்கு லேட்டாக தான் தெரியும். அதனால் எது உனக்கு வருதோ அதை வந்து கையில் எடுத்துக்கோ, அதை விட்டுறாத. உனக்கு எண்ணம் எது ஒன்றாலும் இருக்கலாம், ஆனால் அதுதான் உன்னை காப்பாற்றும். உனக்கு ஒரு எண்ணம் இருக்கும், உனக்கு ஒரு ஒன்று, அதுதான் ஒரு அழகான சொன்னேன். நம்ம ஒரு பொண்ணை சைட் அடிப்போம், இந்த மாதிரி பொண்ணு தான் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும், இந்த மாதிரி தான் லட்சியத்தோடு இருப்போம். அந்த பொண்ணு அடைஞ்சிட்டு அதுக்காக ஏகப்பட்ட பிளான் போடுவோம், திட்டம் போடுவோம். ஆனால் கடைசியில் வந்து நமக்கு கிடைக்கிற பொண்ணு வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்படியே நீ, நான் தான் சொன்னேன், நீ அப்படியே அந்த பொண்ணே கிடைச்சாலும் நீ என்ன நினைச்சியோ கல்யாணத்துக்கு அப்புறம் அது நடக்கவே நடக்காது. தலைகீழாக மாறும் வாழ்க்கையே தலைகீழ். ஏன்டா இது பண்ண? அப்போ வந்து வாழ்க்கைங்கிறது என்னென்னா, உனக்கு எது கிடைக்குதோ அதை சரியாக பயன்படுத்த, அவ்வளோதான். நீ நினைக்கிறது வாழ்க்கை இல்லை. உனக்கு எது எனக்கு எது தேடி வருதோ அது சிறப்பாக தீட்டிக்கிட்டே இரு. அதில் வந்து ஒரு பக்கம் எண்ணத்தோட இருந்துகிட்டே இரு. ஆனால் உனக்கு கிடைக்கிற வாழ்க்கையில் கிடைக்கிற உனக்கு வந்து ஒரு சாணி உருட்டுற வேலை கிடைச்சா சரி, நீ சிறப்பாக செய்கிறனால தைரியமாக அந்த சாணி உருட்டுறதை அழகாக செய்யி, கண்டிப்பாக அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். அதுதான் என்னுடைய, அது வந்து உன்னுடைய அப்பா அந்த உயரத்துக்கு கொண்டு போய் அது உன்னுடைய லட்சியத்தை அழகாக நிறைவேற்றி உனக்கு சிவப்பு கோடிட்டு உன்னை உயர்த்தும். அது நான் வாழ்க்கையில் கண்டுபிடிச்சது. அதனால வந்து தொடர்ந்து எழுத உனக்கு தெரிஞ்சால் கூச்சமே படாத, ஏமா பாராட்டுறாங்க பாராட்டுறதுல எழுதிக்கிட்டே இரு. அதுதான் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.